Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree Channel. எங்கள் மாமியார் வீட்டில் வரலட்சுமி பூஜை வச்சுருந்தாங்க. அந்த வீடியோஸ் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ்க்கு. இந்த பூஜைக்கு வர பெண்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக ஒரு தாம்பூலம் ரெடி பண்ணியிருந்தோங்க. அந்த தாம்பூலத்தில் சின்னதாக ஒரு ரிட்டன் கிஃப்ட் மாதிரி கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன பவுலும், அதில் வெத்தலை பாக்கு, கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தோம். எங்கள் மாமியார் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குதுங்க. அந்த அம்மன் கோயில் இருக்கிற ஐயர் தான் வருஷம் வருஷம் எங்களுக்கு வரலட்சுமி பூஜைக்கு சாமி வச்சு கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி வச்சது எல்லாமே ரொம்ப நல்லா வச்சுருந்தாரு. இப்போவும் அதே மாதிரி ரொம்ப நல்லா அழகாக வச்சு கொடுத்துருந்தாரு. சாமி பாருங்க எவ்வளோ நல்லா அழகாக அம்சமாக இருக்குதுன்னு. சாமிக்கு இந்த ப்ளூ கலர் சாரியும் நல்லா சூப்பராக மேட்ச் ஆகியிருந்தது. இந்த பூஜைக்கு வந்திருந்தவங்களும் எல்லாருமே சாமி ரொம்ப அழகாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் சாமி எப்படி இருக்குது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை எப்படி நீங்கள் கொண்டாடினீங்க, எப்படி விரதம் இருந்தீங்க அப்படிங்கிறதும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் பூஜையை ஆரம்பிச்சிட்டோங்க. மாமியாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ விகாஷினியும் நிதிஷ்காவும் மேலே இருந்தாங்க. அவங்களையும் நான் கூப்பிட்டு வந்து இப்போ நாங்கள் பூஜையை ஆரம்பிச்சிட்டோம்.
குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக. ஐஸ்வர்ய.
பூஜைக்கு வந்திருந்த எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாமி பாட்டெல்லாம் பாடி அம்மனை வீட்டுக்கு வரவழைக்கிற விதமாக அம்மன் பாட்டுகளெல்லாம் நிறையா எல்லாரும் சேர்ந்து பாடி இந்த பூஜையை நல்லா சிறப்பாக முடித்தோங்க. நல்லா அருமையான பூஜை நல்லபடியாக முடிஞ்சது. வீட்டுக்கு வந்திருந்த இந்த குட்டீஸ் பாருங்க. இந்த குட்டீஸ் வந்து ட்வின்ஸு. ஆளுக்கு ஒரு பக்கமாக நிதிஷ்கா மடியில் ஏறி உட்காந்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக கிஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. மாற்றி மாற்றி நிதிஷ்கா கிட்ட நல்லா ஒட்டிட்டாங்க. அப்புறம் கடைசியாக நானும் என் ஹஸ்பண்டு மாமனார் மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதமெல்லாம் வாங்கினோம். குழந்தைங்களும் எல்லாருமே வாங்கினாங்கங்க. அடுத்தது என்னோட கொழுந்தனாரும் அவங்க ஒய்ஃபும் வாங்கினாங்க. இப்போ குழந்தைங்களும் ஒவ்வொருத்தராக காலைல விழுகும்போது என் மாமனார் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருந்தார். அதுக்கு தான் அவங்க அப்படி சிரிச்சுட்டே போகிறாங்க. லாஸ்ட்டாக ஒரு ஃபேமிலி பிக்கெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.